ஆட்சி மாற்றத்துக்காக உருவான கட்சி. இப்ப என் கல்யாண மண்டபத்தை இடிச்சு விட்டாங்க, நான் கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, ரொம்ப குறுகிய அளவு.
ம். அதனால ம். ஆமா.
அல்லது என் படத்தை ஓட விடலை, என் படம் ரிலீஸ் ஆகும்போதெல்லாம் திரையரங்க கிழிச்சாங்க, நான் கட்சி ஆரம்பிக்கிறேன், ஒரு கதாநாயக கதாநாயகி பஞ்சாயத்துகளுக்காக நான் கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறவங்களுக்கு இவங்களை தூக்கிட்டு அவங்கள கொண்டு வரணும் அப்படின்றது.
ம். ம்.
நாம நீங்க சொன்னதுதான் தொடக்கத்தில் பேண போல் தான், இந்த திராவிடம் இந்த மண்ணில் அமைப்பாக கட்சி தொடங்கி எழுபத்தாறு ஆண்டுகள் ஆச்சு திமுக ஆரம்பிச்சு, கட்சி ஆட்சிக்கு வந்து அறுபது ஆண்டுகள் ஆச்சு, மொத்தமும் நாசம் செய்திருக்கிறார்கள்ல.
ம். ம்.
இது மொத்தத்தை மீட்டு தலைகீழ் மாற்றத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது முக்கியம்.
ம்.
இப்ப அண்மையில கூட ஐயா படப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திராவிடத்தின் உண்மையான வாரிசுன்னு சொல்றாரு.
ஆமா.
இப்போ திராவிடத்தை எதிர்க்கிறோம், திராவிட கட்சியை எதிர்ப்பது மட்டும் நோக்கம் இல்லை, ஆட்சியை மாற்றுவது என்பது நோக்கம் இல்லை.
ம்.
அது வந்து அந்த விழிப்புணர்வு மக்களுக்கே வந்துருச்சு, மிக கடுமையான வெறுப்புல இருக்கிறாங்க. அது போல இது வரைக்கும் பேசுனதெல்லாம் அரசியலே இல்லை, இழிசெயல். அதிமுகவை திமுக குறை சொல்வது, திமுகவை அதிமுக குறை சொல்வது, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா, நீங்கள் செய்யவில்லையா, ஆந்திராவில் விலையேறவில்லையான்னு கேவலமா பேசியிருந்ததெல்லாம் அரசியல்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த பார்வையாளர்கள் தான் இல்லடா இதை தரைமட்டமா ஒழிக்கணும்டா மொத்தத்தையும். எதை ஆள்களை இல்ல, இந்த அடிப்படை கோட்பாட்டை ஒழிக்கணுங்கிற கட்சியோட ஒருத்தன் வந்திருக்கிறார்னா அது உடனடியாக பலனை தராது, வேண்டியதில்லை. இன்னைக்கு இல்ல நாளைக்கு நான் செத்தாலும் பரவாயில்ல, நாளைய தலைமுறை இந்த அரசியலை எடுத்துட்டு போய் வெற்றி அடையணுங்கிறதானே கரும்படை அன்ன துடைத்துன்னு இலக்கம் இலக்க இலக்கியம் சொல்லுது. பனை வைக்கிறவனுக்கு பனை பலன் தராது, அடுத்த தலைமுறைக்கு தான் தரும். அதுதான் இந்த அரசியல். இதுல இன்னொரு இந்த கூட்டணி சேர்வதற்குல்ல, யார் தூய்மையானவர், யார்கிட்ட போய் நிக்க முடியும்? நீங்க சொல்றது போல இவர்களுடைய நின்னு இந்த சட்டமன்றத்துக்குள்ள நுழைஞ்சு என்ன செய்ய முடியும்? அவங்க வந்து யாருக்காச்சும் கண்டக்டர் நியமனம் போட்டா எங்களுக்கு ஒரு ஐம்பது பேர் கொடுங்கன்னு வாங்க முடியும், இவ்வளவுதானே. இதெல்லாம் கூட்டணி செய்தவர்கள் எல்லாரும் செய்திருக்கிறாங்க. அது எந்த கட்சியும் சொல்ல முடியும். எங்களுக்கு அது எதுக்கு அப்படிதான்?
இல்ல அப்படி வழக்கமான அவங்க செஞ்சிருக்காங்க. நீங்க அப்படி ஏன் செய்யணும்னு நினைக்கிறீங்க? அத
இல்ல இல்ல, இந்த கூட்டணியை சேர்ந்த பிறகு நீங்க என்ன செய்ய முடியும்? அதுதான் நீங்க
இல்ல தேர்தல் அரசியல்ல ரெண்டாயிரத்தி அஞ்சுன்னு நினைக்கிறேன். ஆமா. அப்போ வந்து ராமதாஸ் அவர்கள் திமுக கூட்டணியில தான் வந்து இருந்தாரு. ஆனா திமுகவை கருணாநிதியை தினந்தோறும் கதற விட்டுக்கிட்டு இருந்தாரு. அவர் ஒரு தனித்த அரசியல் செஞ்சுக்கிட்டு தானே இருந்தாரு.
சரி சரி, அவர் சரியான செயல்பட்டாரு செயல்பட்டார்ல.
ஆமா. அது வ- வளர்ச்சியை தானே கொடுத்தது ராம. ஆமா, ஆமா.
அடுத்த முறை ஏன் வந்து பாமகவையோ ஐயா மருத்துவர் அவர்களையும் சரியா தான் இருக்காருன்னு ஏன் இவங்க யாரும் ஆதரிக்கல? பத்திரிகையாளர் உட்பட, இன்னைக்கு கருத்து சொல்கிற இந்த பெருமக்கள் உட்பட மருத்துவர் மீது இவர்கள் எப்போதும் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க?
ம். ம்.
இந்த முறை இங்க இருந்தார் அங்க இருந்தாருன்னு வருவாங்கல்ல. இப்படி நீங்க தனித்து இருக்காத, இது வந்து வாழ்க்கையிலும் இருக்கு. ஒருத்தன் சிறந்தவனா இருக்கவே முடியாதுன்னு சமூகம் நம்புது. இந்த சமூகம் சிறந்தவனை தேடுவதே இல்லை. அவனுக்கு இன்னும் சொல்ல போனா இங்க நல்ல தலைவனே தேவையில்லை, தலைவன் போல நடிக்கிறவனே போதுமானதா இருக்கு. அதனாலதான் நடிகனை நோக்கி தலைவன் தலைவனும் போறான் இல்லையா? அந்த கேவலத்தை நாம் செய்ய வேண்டாம் என்பதில் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் seeman உம் உறுதியாக இருக்கிறார்.